வணக்கம் நண்பர்களே, என் எதிர்கால விவசாயிகளே, அன்பு சகோதரிகளே மற்றும் உலக வாழ் தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு அருமையான அற்புதமான விவசாய நிலத்தை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இந்த விவசாய நிலம் அமைந்திருக்கக்கூடிய பகுதி எந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்திலிருந்து உத்திரமேரூர் செல்லும் சாலையில் உள்ள கரிவேப்பம்பூண்டி அப்படின்ற ஊரில் ஒரு அருமையான ஒரு 4 ஏக்கர் அற்புதமான ஒரு விவசாய நிலம். அந்த விவசாய நிலத்தை பற்றி தான் முழு தகவலோட நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். நண்பர்களே, இந்த விவசாய நிலம் காஞ்சிபுரத்திலிருந்து 31 கிலோமீட்டர் தொலைவிலும் தாம்பரத்திலிருந்து 69 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள அருமையான அற்புதமான விவசாய நிலம். இது தார் ரோடு. இந்த தார் ரோடு கீழே இந்த மண் ரோடு இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த மண் ரோடை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம். நம்ம நிலத்துக்கும் கிராமத்துக்கும் சரியாக இதை பாருங்க, கிராமம் சரியாக ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவில் வந்து கிராமம் இருக்குது. பின்னாடி சைட்லையும் கிராமம் இருக்குது. இது வந்து முன்னாடி சைடில் இருக்கிற கிராமத்தை காட்டுறேன் நான் உங்களுக்கு. இந்த கிராமமும் பக்கத்துலேயே இருக்குது. கரிவேப்பம்பூண்டி அப்படின்ற கிராமம் வந்து பக்கத்துலேயே இருக்குது. நம்ம விவசாய நிலம் அழகாக அற்புதமாக ரொம்ப சூப்பரமாக ரம்மியமாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான 4 ஏக்கர் செம்மண் செங்காட்டு மண் பூமியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம். யாருடைய நிலத்தையும் நம்ம தாண்டி வர வேண்டிய அவசியங்கள் இல்லை. நேராக தார் ரோட்லேருந்து நேராக வரோம். தார் ரோட்லேருந்து நேராக வரும்போது அப்படி நேராக அப்படியே உள்ளே வந்துட்டு அப்படின்னா இந்த காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இது நம்ம வந்த தார் ரோடு. இந்த கார் நிற்க, நம்ம கார் நிற்கிது பாருங்கள். இந்த கார் நிற்கிற இடத்துலேருந்து அழகாக அற்புதமாக அப்படியே மண் ரோட்டில் உள்ளே இறங்க வேண்டியது. இது தார் ரோடு. நம்ம வந்த தார் ரோடு, இந்த தார் ரோடெலாம் வந்தோம். இந்த தார் ரோட்லேருந்து பக்கத்தில் அழகாக அழகாக கார் உள்ளே எடுத்துகிட்டு போகிறதுக்கு நேராக அப்படி போயிட்டு லெஃப்ட் சைடு அப்படி கட் பண்ணால் கார் உள்ளே எடுத்துகிட்டு போயிடலாம். பொதுவான பாதை. இந்த பாதை வந்து யாருக்கும் ஒரு உரிமையற்ற ஒரு பாதை. கிராம நிர்வாக அலுவலரோட வரைபடத்திலே இந்த பாதை நமக்கு வந்துடுது. இந்த இடத்துல இருந்து நம்ம தார் ரோட்ல இருந்து இந்த நம்ம நடந்து செல்லக்கூடிய இந்த பாதை வந்து இது பாருங்க, காட்டுறேன் பாருங்க. இந்த ரைட் சைடில் வர இந்த பாதை வந்து கார் செல்லக்கூடிய அளவு இருக்கக்கூடிய ஒரு 30 அடி பாதை. இந்த பாதை யாருக்கும் ஒரு உரிமையற்ற ஒரு பாதை. அரசாங்கத்துடைய வரைபடத்திலே கவர்மெண்ட்லேயே வந்துடுது நமக்கு. நேராக இந்த இடத்துக்குள்ள நம்ம காரே உள்ள கொண்டு வந்துடலாம். ரொம்ப அருமையாக இருக்கு நண்பர்களே. மொத்தம் இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 4 ஏக்கர். இது 4 ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இலவச மின்சார வசதி, ஒரு கிணறு வசதி, இன்னொரு கிணறு வசதியில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறுன்னு சொல்லுவாங்க. மொத்தம் ஆக மொத்தம் ஒரு 1.5 கிணறு வருது நமக்கு. ஒரு கிணறும் ஒரு சர்வீஸும் முழுவதுமாக வருது. ஒரு கிணத்துல வந்து கூட்டில் வந்து ஒரு 6 கிணறு வந்து நமக்கு பங்குலேயே வந்தது. அது வந்து நம்ம டாக்குமெண்ட்லேயே நமக்கு தெளிவாக வந்துடும். யாருடைய நிலத்தை இப்போ நம்ம தாண்டி போகலாம். செல்லக்கூடிய பாதை வந்து யாருக்கும் ஒரு உரிமையற்ற ஒரு பாதை. நம்ம இந்த பனைமரம் வரைக்கும் நம்மளுடைய பாதை வந்து பொதுவான ஒரு 30 அடி பாதை நமக்கு பொதுவாகவே இருக்குது. அந்த வரைபடத்தில் நான் உங்களுக்கு எஃப்எம்பி வரைபடத்திலே உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஒரு சென்டின் விலை ரூபாய் 20,000 சொல்கிறாங்க. ரேட் நெகோஷியபிள் பண்ணி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெறும் 20,000 ரூபாய் ஒரு சென்டின் விலை. மொத்தம் 4 ஏக்கர். சரிங்களா? ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு 4 ஏக்கர் அற்புதமான விவசாய நிலம். இப்போ நம்ம இடத்துக்கான வழித்தடத்தை பார்த்தோம். இங்கேருந்து அந்த பனை மரத்தானது பாதை, அந்த இடத்துடைய வடிவமைப்பு நான் வரைஞ்சி காட்டிடுறேன் உங்களுக்கு. எப்படி வடிவமைப்பு இருக்குது, பாதை எப்படி இருக்குன்றது உங்களுக்கு வரைஞ்சி காட்டும் போது ஐடியா கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம வந்த பாதை இந்த கருப்பாக நிறைவேற்ற பாதை, நம்ம வந்த அந்த தாரோட மண்ணோட பாதை. நம்ம நிலம் 4 ஏக்கர் விவசாய நிலம் நம்ம வரைந்த வரைபடம். இது நம்ம 4 ஏக்கர் விவசாய நிலம், சரிங்களா? அந்த 4 ஏக்கர் விவசாய நிலத்தை எங்கெங்கே கிணறு, 2 கிணறு உங்களுக்கு தெரிந்து பாருங்க. முன்னாடியா இருக்குது, முன்னாடி ஒரு கிணறு இருக்குது, அது நமக்கு சென்டரில் ஒரு கிணறு இருக்குது. 2 கிணறு பகுதி நமக்கு ரொம்ப அற்புதமாக ரம்மியமாக அமைந்திருக்கு. இது வந்து வருடம் முழுவதும் பயிர் வைக்கக்கூடிய அருமையான ஒரு அற்புதமான ஒரு விவசாய நிலம். இது நம்ம வந்த பாதை, அந்த கருப்பாக இருக்கிறது நம்ம வந்த அந்த மண்ணோட பாதை. நம்ம மஞ்சள் குறியிட்டு வந்து நம்ம வந்த அந்த நம்ம இடத்துடைய 4 ஏக்கர் நிலத்துடைய நிலம். நம்ம இடத்துல வந்து எந்த விதமான மேலே வந்து ஒயர் கனெக்ஷன் எதுவும் போகல. ஹை பவர் டென்ஷன் ஒயர்லாம் வந்து தூரமாக இருக்குது. நம்ம வீடியோவில் காட்டும் போது பக்கத்தில் இருக்குது. நம்ம நிலத்துல எந்த விதமான ஒயர் பகுதியும் செல்லவில்லை. நம்ம இடத்துக்கும் அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 அடி கிட்ட இருக்குது, தாண்டி போகுது ஒயரு. நம்ம நிலத்துக்கும் ஒயர் பகுதிக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. இது வந்து முதல் கிணறு, இது கூட்டு கிணறு. இப்போ நம்ம வரைஞ்சிருக்கிறது கூட்டு கிணறு. இதில் நமக்கு அரை பங்கு இருக்குது. இந்த கிணத்துல வந்து ஒரு அரை பங்கு வந்து நமக்கு இருக்குது. நமக்கு அது நமக்கு டாக்குமெண்ட்லேயே வந்துருது உங்களுக்கு. இது அதுக்கப்புறம் ரெண்டாவது கிணறு அது இருக்குது பாருங்க, நான் வரைஞ்சி காட்டுறேன் பாருங்க. இது ரெண்டாவது கிணறு. இது இந்த கிணறு வந்து முழுவதுமாக நமக்கு வருது. இந்த கிணத்துல வந்து ஒரு இலவச மின்சார வசதி, ஒரு கிணறு வசதியோடு நமக்கு வந்து 4 ஏக்கர் விவசாய நிலம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற இடங்கள்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருகில் ரொம்ப அருமையான அற்புதமான மலையை ஒட்டி இருக்கக்கூடிய, கிராமத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு அருமையான விவசாய பூமி. மொத்தம் இது செம்மண் பூமியாலான ஒரு அருமையான அற்புதமான ஒரு விவசாய பூமி நண்பர்களே. இந்த இடம் கரெக்டான நம்ம லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சோளிங்கர் பஸ் நிலையத்திலிருந்து ஒரு 7.5 கிலோமீட்டர் தொலைவிலும், பொன்னை பஸ் நிலையத்திலிருந்து ஒரு 7.5 கிலோமீட்டர் தொலைவிலும், அரக்கோணத்திலிருந்து 41 கிலோமீட்டர் தொலைவிலும், வாலாஜாபேட்டையிலிருந்து, அதாவது ஆற்காடு வாலாஜாபேட்டை சொல்கிறாங்க இல்லையா, அந்த வாலாஜாபேட்டையிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவிலும், வேலூரிலிருந்து 43 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள ஒரு அருமையான அற்புதமான விவசாய பூமி. ஆற்காடு, வேலூர், வாலாஜாபேட்டை, சோளிங்கர், பொன்னை இந்த பக்கம் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கான இடம். இந்த இடம் வந்து ரொம்ப பக்கம், ரொம்ப ஈஸியாக வந்து ஈஸியாக போகலாம் நீங்கள். அந்த அளவுக்கு இடம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. தாம்பரத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு 95லேருந்து 96 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த இடம் நமக்கு அமைஞ்சிருக்கு. ரொம்ப அருமையாக இருக்குது நண்பர்களே. கிராமத்தை ஒட்டி இருக்குது. பக்கத்தில் பக்கத்தில் எல்லாம் வீடு கட்டியிருக்காங்க. ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியங்களே இல்லை. மரம் வளர்க்கணும்னு சொல்ல ஆசைப்படக்கூடிய நண்பர்கள் தாராளமாக இந்த இடத்த நீங்கள் நம்பி வாங்கலாம். ஏன்னா மலையை ஒட்டி நம்ம மரங்கள் வைக்கும்போது ரொம்ப அற்புதமாக வளரும். அந்த அளவுக்கு இடம் ஒரு நீட்டாக எந்த ஒரு செலவும் இல்லாமல் ரொம்ப நீட்டாக அழகாக ஜம்முன்னு நீட்டாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இலவச மின்சார வசதி, ஒரு கிணறு வசதியோடு நமக்கு அமைஞ்சிருக்கு. கிணறை கொஞ்சம் க்ளீன் பண்ணணும், பெரிய செலவுலாம் கிடையாது, சின்ன சின்ன செலவுகள் மட்டும்தான் இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது நண்பர்களே. மலை, இடத்த சுற்றி மலை, மலை கீழே வந்து இடம், இடத்த ஒட்டி கிராமம், ரோட் டச்சு கீழே அமைஞ்சிருக்கு. நமக்கு எந்த ஒரு யாருடைய கழனியை தாண்டி போக வேண்டிய அவசியங்கள் கிடையாது. இப்போ நம்ம பார்த்துன்னு இருக்கக்கூடிய இந்த நிலம் தான் மொத்த நிலம் ஸ்கொயராக ஒரு வெத்துப்பட்டி மாதிரி நம்ம நீட்டாக அழகாக ஒரு செவ்வக வடிவத்தில் ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது நண்பர்களே.
அமைந்திருக்கக்கூடிய ஊர் வந்து பார்த்தீங்கன்னா புதூர் மேடு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது நண்பர்களே. சைட் விசிட் வந்து பாருங்கள். இந்த இடத்த நீங்கள் யாரும் பிடிக்கலன்னே சொல்ல மாட்டீங்க. ஏன்னா வாழ்நாளில் நம்ம ஒரு முறை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இடத்த வாங்க போகிறோம். நம்ம
நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ரயில் நிலையத்திலிருந்து சரியாக ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அன்வர்திகான்பேட்டை. இந்த அன்வர்திகான்பேட்டைன்றது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவள்ளூர் ரயில் நிலையம், அது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரக்கோணம் ரயில் நிலையம், அதுக்கப்புறம் அன்வர்திகான்பேட்டை ரயில் நிலையம், அப்படியே வாலாஜா ரோடு, அதுக்கப்புறம் காட்பாடி, அப்படியே போயிட்டே இருக்கும். இந்த அன்வர்திகான்பேட்டை ரயில் நிலையத்திலிருந்து சரியாக 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு அருமையான அற்புதமான ஒரு விவசாய நிலம். இந்த விவசாய நிலம் கிராமத்திலிருந்து அழகாக ஒரு மண் ரோடு. இந்த மண் ரோடு தான் வந்து இது அழகாக ஒரு 10 அடி மண் ரோடு. இது யாருக்கும் ஒரு உரிமையற்ற ஒரு பாதை. இந்த பாதைக்கான வரைபடம் நம்ம வாங்கி வச்சிருக்கோம். இது கிராம நிர்வாகிகளுடைய வரைபடத்திலே இந்த வந்து பாதை வந்து பொது பாதை, யாருக்கும் ஒரு உரிமையற்ற பாதைன்றது நமக்கு காட்டுது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கார் ஏற்றுன்னு சைட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நான் உள்ளே போகலாம். அது மாதிரி ரயில் ட்ரெயின் போகுது பாருங்கள், சைடு தெரியுதுங்களா உங்களுக்கு? நம்ம நிலத்துக்கு பின்னாடியே வந்து ரயில் பாதை இருக்குது. அழகாக ரயில் நிலையத்திலிருந்து சரியாக 2 கிலோமீட்டர் தொலைவிலும், தாம்பரத்திலிருந்து சரியாக ஒரு 85 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள ஒரு அருமையான அற்புதமான விவசாயம். வேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வேலூர் பஸ் நிலையத்திலிருந்து சரியாக ஒரு 65 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு விவசாய நிலம். நீங்கள் வேலூர்லேருந்து வரீங்க அப்படின்னா காட்பாடி ரயில் நிலையத்தில் நீங்கள் எழுதி நேராக வந்து அன்வர்திகான்பேட்டை ரயில் நிலையத்தில் இறங்கி அப்படியே நம்ம விவசாய நிலத்தை பார்த்துட்டு நீங்கள் போகலாம். அந்த அளவுக்கு அருமையாக இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஒரு பட்ஜெட். சிறிய ஒரு பட்ஜெட்னா எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒரு சென்டின் விலை ரூபாய் 15,000 மட்டுமே. இந்த விவசாய நிலத்தில் எந்த ஒரு இலவச மின்சார வசதி, ஒரே ஒரு அழகான ஒரு இலவச மின்சார வசதி மட்டும்தான் இருக்குது. வேற எந்த விதமான ஒரு கிணறு வசதியோ போர் வசதியெல்லாம் கிடையாது. ஒரு அழகான இலவச மின்சார வசதி. இலவச மின்சார வசதி நம்ம அரசாங்கத்து மூலயமா கவர்மெண்ட் மூலயமா எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 3லேருந்து ஒரு 3.5 லட்ச ரூபா செலவு வரும் நமக்கு. அதனால நமக்கு அந்த ஒரு செலவே கிடையாது. அழகாக ஜம்முன்னு ஒரு 2 ஏக்கர் மொத்தம் இது வந்து 2 ஏக்கர். இது ஒரு ஏக்கர் விலை ஒரு 15,000 மட்டுமே. 2 ஏக்கர் ஒரு 30 லட்ச ரூபா வந்து தாராளமாக நம்ம இடத்த நம்பி கிரயம் பண்ணலாம். யாருடைய நிலத்தையும் நம்ம தாண்டி போக வேண்டிய அவசியங்கள் கிடையாது. நேராக நம்ம நிலத்துக்குள்ள நம்ம பாட்டுக்கு வந்துட்டே இருக்கலாம். யாருமே நம்மள கேட்க முடியாது. உரிமையற்ற ஒரு நிலம், அரசாங்கத்துக்கு உரிய ஒரு பொது நிலம், இது அரசாங்கத்துக்கு ஒப்படைக்கப்பட்ட ஒரு பாதை. நம்ம இடத்துக்கு முன்னாடி லே அவுட்லாம் போட்டு ஸ்கெட்ச் பண்ணியிருக்கிறதுனால அந்த பாதையை வந்து அரசாங்கத்துக்கு ஒப்படைச்சாதான் அவங்க லே அவுட்டுக்கான ஸ்கெட்சே கொடுப்பாங்க. அது மாதிரி அமைந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான ஒரு விவசாய நிலம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ரோடு வந்து முடிகிற இடத்துல வந்து நம்முடைய விவசாய நிலம் ஆரம்பிச்சிது. நம்ம யாருடைய நிலத்தையும் தாண்டி போகாமல் அழகாக நம்ம ஸ்கெட்சோடு நம்ம கொடுத்துட்றோம். இடத்த நீங்கள் சைட் விசிட் வந்து பாருங்கள். நீங்கள் தாராளமாக உங்களுக்கு இடம் கண்டிப்பாக பிடிக்கும். விலையை ஆனால் குறைச்சி பேச வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா சற்று கடினம் தான். இருந்தாலும் நான் கொஞ்சம் முயற்சி செய்து பார்க்குறேன். நீங்கள் இடம் பிடிக்கிற பட்சத்தில் தாராளமாக நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. ரொம்ப நாளாக சிறிய பட்ஜெட் விவசாய நிலங்கள் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடிய நண்பர்கள் இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இனி வரும் காலங்களில் விவசாய நிலங்கள் விலையேற்றம் ரொம்ப ரொம்ப அதிகம். இது மாதிரி வந்து ரயில் நிலையத்துக்கு பக்கத்தில், பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில், கிராமத்தை ஒட்டி இருக்கிற லேண்ட்லாம் வந்து கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம்.
நம்ம இடத்துக்கு பின்னாடி இருக்கிறது வந்து ஏரியெல்லாம் கிடையாது, அது வந்து ஒரு ஓடை. இந்த பின்னாடி இருந்து ஒரு ஓடை, அது கால்வாய் மாதிரின்னு வச்சிங்களேன், ஒரு ஓடை. அது தண்ணி போயிட்டு இருக்கு. அது பாட்டு நம்ம நிலத்துக்கு அதுக்கு சம்மந்தம் மேலே நம்ம நிலத்துக்குள்ள தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் பக்கத்தில் இருக்கிறத பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக ஜெம்முன்னு அழகாக அற்புதமாக விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிளியராக தெரியும். நம்ம நிலத்துலேருந்து அந்த ரயில் நிலையம், அன்வர்திகான்பேட்டை ரயில் நிலையம் எவ்வளோ தூரத்தில் இருக்கிறது இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதை நான் உங்களுக்கு வரைபடத்தோட காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு நம்ம இடத்தானந்து பார்த்தா ரயில் நிலையமே தெரியும். அன்வர்திகான்பேட்டை ரயில் நிலையம்ன்றது நம்ம இடத்தானந்து பார்த்தாலே தெரியும். இங்கேயே வந்து அழகாக வீடு கட்டிட்டு குடியாருன்னு சொல்லி ஆசைப்பட்டாலும் நீங்கள் தாராளமாக பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி சின்னதாக ஒன்று பண்ணிவிட்டு நம்ம வந்தால் போன தங்கத்துக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு பண்ணது பாரு. பின்னாடி வந்துருக்குது ஓடை, உங்களுக்கு பார்த்தாலே தெரியாது. ஏரியோ குட்டையெல்லாம் கிடையாது, ஒரு ஓடை அது, தண்ணி போகிற ஒரு ஓடை அது. அதனால் நீங்கள் யாரும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை.
நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ரயில் நிலையத்திலிருந்து ஒரு 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அன்வர்திகான்பேட்டை அப்படின்ற ஒரு அருமையான அற்புதமான ஒரு ரயில்வே ஸ்டேஷன், ஒரு கிராமம். இந்த ரயில் நிலையத்திலிருந்து சரியாக ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு அற்புதமான ஒரு 2 ஏக்கர் சூப்பரான ஒரு விவசாய நிலம். இந்த 2 ஏக்கர் விவசாய நிலம் வந்து பார்த்தீங்கன்னா ரயில் நிலையத்திலிருந்து நம்ம ஒரு ஆட்டோலேயே போயிடலாம், பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் தாம்பரத்துலேருந்து வரக்கூடிய நண்பர்களுக்கு இந்த விவசாய நிலம் ஒரு 85 கிலோமீட்டர் தொலைவிலும், வேலூர்லேருந்து ஒரு 65 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ரொம்ப அருமையான அற்புதமான ஒரு 2 ஏக்கர் அற்புதமான விவசாய நிலம். இந்த 2 ஏக்கர் அற்புதமான விவசாய நிலம் தார் ரோடிலிருந்து ஒரு 100 அடி மண் பாதை, ஒரு பொதுவான ஒரு மண் பாதை, யாருக்கும் ஒரு உரிமையற்ற அந்த பாதை. அந்த பாதையை உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. இது நம்ம கார் நிற்கிறது வந்து மெயினான ஒரு தார் ரோடு. இந்த தார் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நேராக அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா நேராக ரயில் நிலையத்தில் இங்கிருந்து கரெக்டாக ஒரு 6 கிலோமீட்டர் அளவுக்கு வந்து அன்வர்திகான்பேட்டை ரயில் நிலையம் அமைந்துள்ளது. பின்னாடி சைடு திரும்பி பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே நேராக நம்ம சோளிங்கர் அந்த லைன் நம்ம போயிடலாம். அப்படியே இந்த பக்கம் பின்னாடி சைடு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா சோளிங்கருக்கு வந்து நேராக இதே ரூட்டில் நேராக போனால் சோளிங்கர் போயிடலாம். பக்கத்துலேயே கிராமமும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் அற்புதமான கிராமமும் அமைந்திருக்கு. சரிங்களா? இந்த தார் ரோடில் இருந்த பாரு கிராமம் தெரியுதுங்களா? பக்கத்துல தான் கிராமம். அதனால் வேலை செய்ய ஆட்களுக்கு நமக்கு என்றைக்கும் ஒரு பஞ்சம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இங்கிருந்து சரியாக 100 அடி இந்த பாருங்க. இந்த 100 அடி மண் பாதை யாருக்கும் ஒரு உரிமையற்ற ஒரு நிலம். இது அரசாங்கத்துக்கு சேர்ந்த ஒரு மண் பாதை. நமக்கு எஃப்எம்பி ஸ்கெட்சிலே வந்து கிராம நிர்வாக வரைபடத்திலே அந்த மண் பாதையை வந்து யாருக்கும் ஒரு உரிமையற்ற ஒரு பாதைன்றது நம்ம காட்டியிருக்கு. அழகான அற்புதமான ஒரு 2 ஏக்கர் விவசாய நிலம். யாராவது சிறிய ஒரு பட்ஜெட்டில் விவசாய நிலங்கள் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய நண்பர்கள் இந்த இடத்தை மிஸ் பண்ணாதீங்க. அந்த இடத்துடைய வரைபடத்தை நான் காட்டுறேன் பாருங்க. இதை பாருங்க, அந்த இடத்துடைய வரைபடம் நல்லா அழகாக அற்புதமாக இருக்குது. நமக்கு ட்ரோனில் பார்க்கும்போது வடிவமைப்பு அப்படி தெரியுது, பட் நேரில் பார்க்கும்போது இடம் ரொம்ப அற்புதமாக சூப்பராக இருக்குது. யாருடைய நிலத்தையும் தாண்டி போகாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு 2 ஏக்கர் விவசாய நிலம்.
நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு 29 கிலோமீட்டர் தொலைவிலும், தாம்பரத்துலேருந்து ஒரு 79 கிலோமீட்டர் உள்ள தண்டப்பந்தாங்கல் அப்படின்ற ஊர். இது தண்டப்பந்தாங்கல் அப்படின்ற ஊர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான அற்புதமான ஒரு பள்ளி இருக்குது. இந்த கிராமத்தில் ஒரு நல்ல அருமையான ஒரு திருமண மண்டபம், பெட்ரோல் பங்குகள் போன்ற அனைத்து வசதிகளும் நிறைந்த ஒரு கிராமம் தான் இந்த தண்டப்பந்தாங்கல் அப்படின்ற ஒரு கிராமம். இது காஞ்சிபுரத்துலேருந்து சரியாக நம்ம ஒரு காரில் போகிறோம்னா ஒரு அரை மணி நேரத்தில் இந்த இடத்துக்கு வந்துடலாம். அது பாருங்க பள்ளி, அருமையான ஒரு அரசினர் மேல்நிலை பள்ளி அமைந்திருக்கக்கூடிய ஒரு கிராமம். பக்கத்திலே பெட்ரோல் பங்கு, திருமண மண்டபம் எல்லாமே இருக்குங்க. திருமண மண்டபத்துலேருந்து எல்லாமே எந்த ஒரு வசதி குறைபாடு இருக்கும் சொல்வதற்கு இல்லை, எல்லாமே இருக்குது. அப்படின்ட்டு பாருங்க திருமண மண்டபம். திருமண மண்டபம் தாண்டி வந்தவொடனே நமக்கு அருமையாக பெட்ரோல் பங்கு வந்தது. இந்த பெட்ரோல் பங்கெல்லாம் தாண்டி வரும்போது தமிழக அரசாங்கத்தோட நெல் கொள்முதல் கடன் சொல்லுவாங்க. அது நெல்லெல்லாம் மொத்தம் வந்து கொள்முதல்லாம் பண்ணிட்டு இங்கே வந்து வச்சிருந்த வந்து அரிசியை வந்து எல்லா இடத்துக்கும் வந்து ரேஷன் கடைக்கு சப்ளை பண்ணுவாங்க. அதுக்கான ஒரு பெரிய ஒரு குடோனும் இருக்குது. இந்த கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு 1 ஏக்கர் 70 சென்ட் அற்புதமான ஒரு கிராமத்திலிருந்து நடந்து செல்லும் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு விவசாய நிலம். ஒரு சென்டின் விலை 20,000 ரூபாய். அதாவது ஒரு இந்த விவசாய நிலத்தில் வந்து ஒரு இலவச மின்சார வசதி, ஒரு போர் வசதியோடு அமைந்துள்ள அருமையான ஒரு விவசாய நிலம். இது நம்ம இடம் முழுவதும் செம்மண் பூமியாலான ஒரு விவசாய நிலம். இலவச மின்சார வசதி கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் நண்பர்கள். இது பாருங்க, இது நெல் கொள்முதல் கடன் சொல்லுவாங்க. இது இலவச மின்சார வசதி நீங்கள் வாங்குறதுல ஒரு 3லேருந்து ஒரு 3.5 லட்ச ரூபாய்க்கு நமக்கு இலவச மின்சார வசதி வாங்குறது செலவாயிடும் நமக்கு. இந்த விவசாய நிலத்துல நமக்கு ஒரு இலவச மின்சார வசதி, ஒரு போர் வசதி அமைந்துள்ள ஒரு விவசாய நிலம். கிராமத்திலிருந்து இது தார் ரோடு, மெயின் ரோட்லேருந்து மெயினாக வந்து காஞ்சிபுரத்துலேருந்து கலவை செல்லும் மெயினான ஸ்டேட் ஹைவே பாதை. அந்த பாதையிலிருந்து சரியாக ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தண்டப்பந்தாங்கல் அப்படின்ற கிராமத்தில் ஒரு 1 ஏக்கர் 70 சென்ட் ஒரு இலவச மின்சார வசதி, ஒரு கிணறு வசதியோட, ஒரு கிணறு கிடையாது, ஒரு போர் வசதியோட பார்க்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு விவசாய நிலத்தை நம்ம பார்த்ததாக சென்று கொண்டிருக்கிறோம். ரொம்ப நல்லா இருக்கு நண்பர்களே. இடத்தை பற்றி எந்த விதமான குறைபாடும் சொல்ல மாட்டேன். ஏன்னா வழித்தடம் வந்து தாராளமாக பொது வழித்தடம். அந்த வழித்தடம் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். யாருடைய நிலத்தையும் தாண்டி போக வேண்டிய அவசியங்கள் கிடையாது. இதில் வந்து நமக்கு கிராம நிர்வாகோட வரைபடத்திலே வந்திருக்கக்கூடிய ஒரு பாதை. இந்த கிராமம்லாம் வந்து பக்கத்தில் பக்கத்தில் வந்து நமக்கு வேலையாட்களுக்கு எந்த ஒரு பஞ்சமும் கிடையாது. எப்போ நம்ம வேலையாட்கள் கூப்பிட்டாலும் நம்ம இடத்துக்கு வந்து பயிர் வைக்கிறதுக்கோ இல்லை மரங்கள் வச்சா வந்து தண்ணி விடுறதுக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அருமையான ஒரு கிராமம். வேலையாட்களுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு கிராமம். சிறிய ஒரு பட்ஜெட் தான். மொத்த விலையும் சேர்த்து ஒரு 34 லட்ச ரூபா வரும். பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. சிறிய விலை குறித்து பேசவும் வாய்ப்புள்ளது. கொஞ்சம் நம்ம சீக்கிரம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறன்ற பட்சத்தில் வந்து இடத்த நம்ம தாராளமாக விலை குறைச்சி பேசி கொஞ்சம் வாங்கிக்கலாம் நம்ம. ஏன்னா இனி வரும் காலங்களில் விவசாய நிலங்களின் விலையேற்றம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் அன்னையிலேருந்து சொன்ன மாதிரி யாராவது விவசாய நிலங்கள் வாங்க நினைக்கிறீங்கன்னா தயவுசெய்து என் கையில் வாங்குறீங்களோ இல்லையோ வேறு எங்கே வாங்குறதா கொஞ்சம் சீக்கிரம் வாங்குங்க. இன்னும் விலையேற்றத்துக்கு ரொம்ப ரொம்ப நிறைய ரீசன் இருக்குது விளையாடுறதுக்கு. இந்த பாருங்க தார் ரோடு, தார் ரோடு தாண்டவனே இது மண் ரோடு நண்பர்களே. இந்த மண் ரோடு நமக்கு நடந்து செல்லும் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு மண் ரோடு. இந்த பாதை யாருக்கும் ஒரு உரிமையற்ற இந்த பாதை. இந்த பாதைக்கு ஓரத்திலே அமைந்திருக்கக்கூடியதை நம்முடைய 1 ஏக்கர் 70 சென்ட் செம்மண் கலந்த ஒரு அருமையான செங்காட்டு மண் பூமி. இப்போ தற்சமயம் வந்து எந்த விதமான பயிர் வைக்கிறெல்லாம் வந்து அறுவடை பண்ணிட்டு காலியாக வச்சிருக்காங்க. நான் இடத்த வந்து காட்டுறேன், நீங்கள் பாருங்க. அப்படி நடந்து செல்லுறதுனால நான் காரில் தான் வந்து இருக்கேன். நான் இடத்துலையும் காரில் தான் போயிட்டு இருக்கேன். இதை பாருங்க, இது பொது பாதை, பக்கத்துலேயே வந்து கிராமம், யாருக்கும் உரிமையற்ற ஒரு பாதை. இந்த பாதை அப்படியே நடந்தே போனோம் அப்படின்னா நம்மளுடைய விவசாய நிலம் வந்துடும். அது எவ்வளோ தூரத்தில் இருக்குன்றது நான் உங்களுக்கு கிளியர் பிக்சரோட உங்களுக்கு காட்டிடுறேன், சரிங்களா? இந்த பாதை வழியாக தான் நம்ம வரணும். கார் எடுத்துகிட்டு இது வரைக்கும் வரணும். நேராக அப்படி வந்துட்டோம் அப்படின்னா இது நம்மளுடைய பக்கத்தில் இருக்கக்கூடியது நம்மளுடைய விவசாய நிலம். 1 ஏக்கர் 70 சென்ட் விவசாய நிலம். இந்த பாருங்க, நான் அழகாக உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் வந்து அந்த பாதை. இந்த ரெண்டு கோடு மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா, அது வந்து ஹைட்லேருந்து பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக தெரியுது. ஆனால் தாராளமாக லாரியே உள்ள வர அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு பாதை தான் அந்த பாதை. நேராக அப்படி வரும்போது கிராமம். இப்போ நம்ம இவ்வளோ தூரம் நம்ம வந்தது மொத்தமே நான் உங்களுக்கு நம்ம இடத்தாண்டிருந்து கிராமம் எவ்வளோ தூரத்துலேருந்து வழித்தடம் இருக்குது, கிராமம் எவ்வளோ தூரத்தில் இருக்குன்றதை உங்களுக்கு காட்டுறேன். இது நம்ம நிலம், பக்கத்துலேயே அந்த கிராமம். அந்த கிராமத்துலேருந்து அப்படியே நேராக தெரியுதுங்களா உங்களுக்கு கிராமம்? அந்த இதான் அந்த கிராமம், தண்டப்பந்தாங்கல் அப்படின்ற கிராமம். அந்த கிராமத்துலேருந்து பக்கத்துல இதை வந்து பாருங்க, அந்த மண் ரோடு. இந்த மண் ரோடு யாருக்கும் ஒரு உரிமையற்ற ஒரு பாதை. நேராக அப்படியே நேராக அப்படி வந்துடுறோம் அப்படின்னா நேராக கார் எடுத்து நேராக உள்ளே கொண்டு வரோம். நேராக உள்ளே கொண்டு வரும்போது நேராக வந்துச்சு நம்முடைய விவசாய நிலம். இதுதான் நம்முடைய விவசாய நிலம். இந்த காட்டுற வடிவமைச்சு நான் காட்டுறேன். நம்ம விவசாய நிலம் எப்படி இருக்கிறது நான் உங்களுக்கு வந்து அந்த எஃப்எம்பியோட வரைபடத்தோட காட்டுறேன் பாருங்க. இதை வந்து நம்மளுடைய 1 ஏக்கர் 70 சென்ட் விவசாய நிலம். இதுதான் அந்த இடது பக்கமாக இருக்கக்கூடிய விவசாய நிலம். நம்முடைய 1 ஏக்கர் 70 சென்ட் விவசாய நிலம். நல்லா அழகாக ஜம் பண்ணிட்டு நல்லா ஃபென்சிங் போகிற அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்க. இது நம்ம 1 ஏக்கர் 70 சென்ட்.